அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ indiapenne Bharathi பேசுகின்றேன். இப்போ நான் தொடர்ந்து அந்த 11ன்ற நம்பரை யூஸ் பண்ணதுனால நிறைய விஷயங்கள் நடந்தது. 11வது நாள் 11வது நாளே சில விஷயங்கள் நடந்தது. இதை நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கேன், 2 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கேன், சந்தனம் முதல்ல வியாழக்கிழமை கொடுத்து, வெள்ளிக்கிழமை மஞ்சள் கொடுத்து, திங்கக்கிழமை பிரதோஷம் வந்துதானா 11 பேருக்கு விபூதி மடித்து கொடுத்து 11 ரூபாய் கொடுக்குதுன்னு சொன்னேன். அப்போவும் நிறைய அற்புதமான விஷயங்கள் எனக்கும் நடந்தது, வியூவர்ஸ்க்கும் நடந்தது. ஆனால் இப்போது ரீசெண்ட் டேஸில் நான் போயிட்டு அந்த பிள்ளையார் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் 11வது நாள் 11வது நாள் பண்ண பாருங்க. அப்போது ஒவ்வொரு 11வது நாளுமே ஒரு விஷயம், ஆன்மீகமாக ஒரு விஷயம் நடந்தது. எனக்கும் அந்த பிரபஞ்சம் எனக்கு புரிகிற விஷயம் ஒன்று நடந்தது. ஆனால் ஒவ்வொரு 12வது நாளுமே நான் சொன்ன மாதிரி ஒருத்தர் முக்கிய, அது எப்படின்னா ஒரு 2 முறை அந்த தெருவுலேயே ஒருத்தர் போனது, பிள்ளையார் கோயிலே மூடி வச்சிருந்தது. 2வது முறை வந்து இன்னொரு 12வது நாள் வந்து இவங்க சினி இதில் வந்து இப்போ ராஜேஷ் சார் போனார் பார்த்தீங்களா? ஏன் ராஜேஷ் சார் போனால் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, அப்படி கிடையாது. நான் அவருடைய அந்த ஓம் சரவண பவ சேனலை வந்து ரொம்ப பார்த்துருந்தேன். சில பேரை வந்து எனக்கு பிரபஞ்ச கனெக்டிவிட்டி இருக்குது எனக்கும் அவங்களுக்கும் நினைப்பேன். இப்போ யானன் அவர்கள் கூட எனக்கு ஒரு ஏதோ ஒரு பிரபஞ்ச கனெக்டிவிட்டி இருக்குதுன்னு நினைப்பேன். ஆனால் நான் அவர்கிட்ட பேசணுன்னா பேச மாட்டேன். வீடியோ பேசலாம், அவங்கள நேரில் போய் பார்க்கலாம், அதெல்லாம் யோசிக்க மாட்டேன். ஒருவேளை பிரபஞ்சம் எனக்கு தானாகவே அவங்க கூட சந்திக்கணும்னு வாய்ப்பு கொடுத்துதானா அன்றைக்கி கொடுக்கட்டும்னு இருப்பேன். அதே மாதிரி தான் இவர் டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜி விஷால், அதே மாதிரி பண்டிட் விஜய் சார், அந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க அதில். அந்த மாதிரி விஷயத்தில் எனக்கு இந்த ராஜேஷ் சார்னுடைய அந்த கான்செப்டெல்லாம் பிடிக்கும். அந்த ஆகாஷிக் ரெக்கார்டுன்றது, அவர் சொல்கிற அந்த ஜோதிட முறைகளில் எப்படி எனக்கு எத்தனையோ பேர் சொன்னால் கூட அந்த கர்மா சம்மந்தமாக டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜி விஷால் சொல்கிற விஷயங்களுக்கும் நான் கண்டுபிடிச்ச வேறு விஷயங்களுக்கும் அவ்வளோ மேட்சிங் இருக்கும். அதே மாதிரி பண்டிட் விஜய் சார் சொல்கிற விஷயங்களும் நிறைய நிறைய பேர் வந்து கேலியாக பார்ப்பாங்க. பண்டிட் விஜய் சார் சொல்கிற ரிப்பன் கட் பண்ணுறதா இருக்கட்டும், சில விஷயங்கள் அவர் விளக்குற விஷயங்களுக்கு அந்த பெயரை கனெக்ட் பண்ணி சொல்லுவார் கரெக்டாக. அவருக்கு அது வரும்போதே புரிஞ்சிருது. பல காலமாக நம்ம ஜோதிடம் பார்த்துக்கிட்டோம், பிரபஞ்சம் தானாகவே அது ஜோதிட கட்டம் பார்க்காமையே அவங்க மைண்டுக்குள்ளேயே அது கொண்டு வந்துடும். எதிர்க்க அவங்கள பார்க்கும்போதே அது புரிய வந்து பிரபஞ்சமே அதை சொல்லி கொடுத்துரும் அதுக்கு முன்னாடியே. அந்த நிலைக்கு போயிட்டாங்க அவங்க பண்டிட் விஜய் எல்லாம். அதனால் அவங்க சொல்கிற விஷயங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சாலும் நிறைய பேருக்கு இப்படி மற்ற மக்கள் மத்தியில் சொல்லாமையே இருந்துருவாங்க சில பேரத்தை. ஏன்னா அது ஒரு கேலிக்குரிய விஷயமா போயிடும், இப்படி போய் சொல்லலாமா அப்படி போய் சொல்லலாமான்னு யோசிப்பாங்க தான் விட்டுருவாங்க. ஆனால் அவர் இறங்கி அதை சொல்கிறாரு ஆதாம் சேனலில் மற்ற சேனல், இன்னும் சொல்லப்போனால் ஓம் சரவண பவ இவர் வந்து பண்டிட் விஜய் சார் கூட நான் யாரெல்லாம் ரொம்ப இவங்க ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு நான் நினைக்கிறனோ அவங்கெல்லாம் ஓம் சரவண பவரில் இவர்கிட்ட ராஜேஷ் சார்கிட்ட வந்து பேசுவாங்க. அப்படி ஒரு பேட்டி ஒன்று கொடுப்பாங்க. அதுவும் ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கும். அந்த மாதிரி விஷயத்தில் உங்களுக்கு அந்த ஒரு 12வது நாள், ஒரு 12வது நாள் வந்து அந்த ராஜேஷ் சார் இதானது உங்களுக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஒரு 12வது மற்றதெல்லாம் என்ன ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரியே வந்தது. அந்த ஃபைனல் டே அன்றைக்கி தான் அந்த ஏரோப்ளேன் இதானது.
அது அது அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த 11ன்ற நம்பர் கூட ரொம்ப ஒரு 369 வேறு மாதிரி. 369 எப்படின்னா பிரபஞ்ச கனெக்ஷனை நம்மளுக்கு நல்லா கொடுக்குது. அதுதான் அதுலேருந்து புரிஞ்சுது. ஆனால் 11 11 ஆல்மோஸ்ட் நல்லதே பண்ணுது. 11 11 ஓரளவுக்கு மனசுக்கு சந்தோஷத்தையே கொடுக்குது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம கேட்கறது, நம்ம எந்த விஷயத்த ரொம்ப கேட்குறோமோ அந்த விஷயமே அது கைவிக்குது. அது அந்த விஷயத்திலேயே ஒரு அசைவை ஏற்படுத்துது. கல் மாதிரி இருக்கிற ஒரு விஷயத்தில், அதுவும் நம்ம பர்டிகுலராக எந்த விஷயத்தில் நடந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயத்துலேயே கை வைக்குது அந்த 11 11 விஷயம். ஆனால் இன்னொரு விஷயம் பார்க்குது, இன்னொரு விஷயம் கூட பண்ணுது அந்த 11 11. ஒரு 11ஓ இல்லை 11 11ஓ அது என்ன பண்ணுதுன்னா, உனக்கு ஒன்று ஒரு சூப்பரான விஷயம் உனக்கு ஒன்று கிடைக்கதான் இருக்கும். ஆனால் நீ இன்னொன்று தேடி ரொம்ப தூரம் போயிட்டுருப்ப. அந்த 11 11 யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த பாதையே நீ வராத, உனக்கு இதை விட நல்ல பாதை அந்த பக்கம் இருக்குது. அந்த பக்கம் போகிறதுக்கு ரூட்டு நம்மளை என்ன பண்ணிட்டு அந்த பக்கம் தடை பண்ணி, இந்த பக்கம் ரோட் பிளாக் ஆகிட்டுக்குது, நீ அந்த பக்கமே போ அப்படின்னு சடன்னாக அனுப்பிடுது. ரொம்ப தூரம் மறுபடியும் நம்ம பேக்கில் வர தேவையில்லை. சடன்னாகவே அந்த இன்னொரு பக்கம் இன்னொரு ரோடுக்கு நம்ம போக வேண்டிய ரோடினுடைய தொடர்ச்சியை அந்த 11 11 நம்ம யூஸ் பண்ணும்போதே காட்டுது. அப்போ நான் இன்னொரு அது போன வருஷம் நான் சொல்லும்போது என்ன திங்கக்கிழமை எப்போல்லாம் வருதோ அப்போ தான் அந்த 11 யூஸ் பண்ண முடிஞ்சுது. அப்போ அதுக்குண்டான ஒரு சக்தியை தான் காமிச்சுது அது. அதாவது எப்போ திங்கக்கிழமை வருதுன்னு பார்த்து நின்று அந்த சமயம் மட்டும் அந்த 11 என்ற நம்பரை யூஸ் பண்ணதுனால அப்படி இருந்தது. அதுக்கு முன்னாடி என்னுடைய புரிதல்கள் வந்து என்னதான் நம்பரை சேர்த்து கடவுளை சேர்த்து கும்பிட்டாலும், அதனால் நல்லது நடக்குதுன்னாலும் என் மைண்டு கான்ஷியஸ் எல்லாம் முருகரை நம்ம எழுதணும், அதனால் முருகர் இது காமிச்சாரு அப்படி தான் இருந்தது. ஆனால் இப்போ தான் எனக்கு ரொம்ப புரியுது, இந்த நம்பர்களை அந்த எந்த கடவுள் கூட எப்படி இணைக்கணும், 2 3 கடவுள்களையா இல்லை 2 கடவுள்களையா இல்லை 3 கடவுள்களையா, அதற்குரிய நாளில் அந்த நம்பரை அதை இணைக்கும்போது அது கரெக்டாக நம்மளுக்கு இன்னும் தெரியல. நம்மளுக்கு இன்னும் கூட நிறைய கொட்டி கிடக்குது பிரபஞ்சத்தில். எந்த நம்பரையும் எந்த கடவுளையும் எந்த நட்சத்திர நாளில் நம்ம சேர்த்து யூஸ் பண்ணோம்னா அது பக்காவாக நடுவில் நெகட்டிவ் விஷயங்களே வராமையே கூட நம்மளுக்கு நல்லது கொடுக்கக்கூடிய விஷயங்களா இருக்கலாம். அது நம்ம பார்த்துக்கிட்டே தான் போகிற மாதிரி இருக்குது. அதில் இந்த ஏன் இந்த இந்த கொழுக்கட்டை இந்த மாதிரி இல்லைன்னா 11 ருபீஸ் போடுற விஷயத்தில் வந்து உனக்கு நிறைய ஒவ்வொரு 11வது நாளும் நிறைய விஷயங்களை காமிச்சதுன்னு சொன்னால் அடிக்கடி யூஸ் பண்ணோம் அதை. அதுக்கு முன்னாடி போன வருஷம் யூஸ் பண்ணது திங்கக்கிழமை எப்போ பிரதோஷம் வரும்னு சமயம் பார்த்து 11 பேருக்கு விபூதி கொடுத்து 11 ரூபாய் கொடுக்குறது. அதில் 11 ரூபான்ற விஷயத்துலையும் நம்ம 11 ரூபாவாக கனெக்ட் பண்ணோம். 11 மனிதர்களுக்கு அப்படின்றதுலையும் அந்த 11ன்றதை கனெக்ட் பண்ணோம். ஆனால் அந்த திங்கக்கிழமை எப்போ வருமோ. இது ஏன் இந்த பிள்ளையார் விஷயத்தில் இது இந்த அளவுக்கு நிறைய விஷயத்தை பிரபஞ்ச விஷயத்தை எனக்கு கொடுத்ததுன்றதுக்கு காரணம் என்னன்னா, அந்த 11வது நாள் 11வது நாள் 11வது நாள்னு சொல்லிட்டு 6 11வது நாட்கள் தொடர்ச்சியாக கண்டினியூஸாக அப்போ என் மைண்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குதுல்ல, அடுத்த 11வது நாள் அடுத்த 11வதுன்னு சொல்லிட்டு 66 நாளும் இன்னொரு 6 நாட்களும். ஏன்னா அது 11 முடிஞ்சு 1லேருந்து ஆரம்பிக்கணுன்றதுனால அது வரும். அப்போ அத்தனை நாளும் 72 நாட்களும் என்னுடைய மைண்டில் 11வது நாள் இதை நம்ம கரெக்டாக ஞாபகமாக இன்றைக்கி இதை போய் பண்ணணுன்றதை என் மைண்டில் அந்த 72 நாளும் அந்த 11ன்ற நம்பரை என் மைண்டில் வைக்குது. அதனால் என்ன ஆகுதுன்னா, அது ரொம்ப பிரபஞ்சத்தினுடைய நிறைய முக்கியமான சக்தியை, என் வாழ்க்கைக்கு தேவையான சக்தியை எனக்கு இழுத்துன்னு வந்து கொண்டு கொடுக்குது அப்படின்றது. இப்போ அந்த மாதிரி முடிச்சது, அந்த ஃபைனல் டே முடிச்சப்போ தான் இந்த சாவித்திரி தேவி, சாவி 3 3 அன்றைக்கி பார்த்து வீட்டில் அந்த 369ன்ற நம்பரு, அந்த பீரோவுடைய நம்பர் வந்து 9/11. ஆனால் அந்த 9ன்றது 9/11ன்ற கான்செப்ட் வேறு. ஆனால் அந்த அது வந்து அந்த அது ஏதோ ஒரு காரணத்துக்கு காமிச்சிருக்குது. ஆனால் அவங்க அந்த கம்பெனிக்காரங்க வச்சுருக்கிறதுக்கான ரீசன் வேறு. ஆக மொத்தத்தில் 11ன்ற நம்பர் இருக்குது இல்லையா எனக்கு ரெண்டாவது சாவி, மூணாவது சாவி தான் அந்த காட்டினேன். அந்த எல்லா கூட்டுத்தொகை 8 இல்லைன்னா 4ன்ற மாதிரி வருது திருவாஸ்படியினுடைய கதுன்றது. இதில் இதை பற்றியெல்லாம் நான் பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த முருகர்து ஒரு இமேஜ் ஒன்று அனுப்புகிறாங்க. அதில் போட்டுருக்குது, பொதுவாக பயப்படாதே, கடைசி எப்பொழுதும் பொதுவாக நமக்கு கடைசி சாவி தான் கதவை திறக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் போட்ட முருகர் தானது நேற்று வருது. அந்த மாதிரி அது கூட வந்து கடவுளே நீ போகிற வழி நல்லது தான், நீ அந்த சாவின்றது அந்த பிரபஞ்சத்தின் சாவி சாவித்திரி தேவின்னு கண்டுபிடிச்சதெல்லாம் கரெக்டு தான்ற மாதிரி பிரபஞ்சமே உணர்த்துற மாதிரி ஒரு விஷயம், முருகரும் அதை ஒப்புக்கொண்டதுக்கான ஒரு விஷயமா இருந்தது. வீட்டில் 3 சாவிங்களை பார்த்த உடனே அந்த சாவித்திரின்றதை போயிட்டு அந்த அம்மா அந்த இடத்துல சொல்லும்போது வீட்டில் வந்து தேடி பார்த்தா அந்த சாவித்திரி தேவின்றது அப்புறம் எனக்கு அது பிரபஞ்ச கனெக்ஷன் புரிஞ்சுது. அதனால் அந்த அம்மாவையே நம்ம வந்து ஒரு பிரபஞ்சத்துக்கு ஒரு உருவம் கொடுத்து கும்பிட்டா எப்படி கும்பிடுறோம், அந்த மாதிரி எல்லா சாமி கூடமே வச்சு கும்பிட்டு வருவோம். இப்போ இதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம என்ன பண்ணோம்னா, 2 சித்தர்களுக்குரிய நாள் வரும். சுவாதி நட்சத்திரம் வரும்போது நம்ம மானு சாமியும் கும்பிடணும், கிருபானந்த வாரியார் போட்டோவும் போட்டிருப்பேன். இந்த நட்சத்திரத்துக்கு இந்த 2 சித்திரமே சம்மந்தப்படுறாங்க, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த 3 சித்திரமே சம்மந்தப்படுறாங்கன்னு. அந்த மாதிரி தான் இப்போது நம்ம இன்றைக்கி கிருத்திகைக்கு ஏன் மணப்பாக்கம் கன்னியம்மா சம்மந்தப்படுறாங்கன்ற விஷயத்த சொல்லி தான் முருகரையும் மணப்பாக்கம் கன்னியம்மாவும், அதே சமயத்தில் முருகரது மெசேஜ் நேற்று வந்துடுச்சுல்ல, சாவின்ற விஷயமும் வந்துடுச்சு இல்லையா நேற்று எனக்கு. அப்போ அதனால் சாவித்திரி தேவி 3 பேருமே சேர்த்து இன்றைக்கி நீங்கள் வணங்கணுன்றது நான் சொன்னேன். அதுக்கு ஏற்ற மாதிரி 2-3 விஷயம் முருகர் வந்து இன்றைக்கி நிறைய, அதாவது நம்ம ஒரு மாதிரி இதுவாக சொல்லுவாங்கள்ல, இந்த படத்துலேருந்து விபூதி கொட்டுச்சு, அந்த சமயத்தில் பூ விழுந்தது, இந்த சமயத்தில் பெல் அடிச்சுதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அது சில பேருக்கு உணர்றவங்களுக்கு தான் உணர முடியும், மற்றவங்களாம் கேலியை பார்ப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி முருகர் ஃபோட்டோலேயே எனக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் நடந்தது. அதை நான் ஏன்னா நான் அந்த சாவித்திரி தேவி, மணப்பாக்கம் கன்னிமா, முருகர் இது 3 பேருமே சேர்த்து கும்பிடணும் இன்றைக்கின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? போதாத குறைக்கு நான் உத்திராட நட்சத்திரம் வேறு நான் சொன்னேன்ல, அந்த கன்னி தெய்வங்களுக்கு தொடர்புடையது கார்த்திகை உத்திரம் உத்திராடம், கார்த்திகைன்றது கிருத்திகை, கிருத்திகையில் அதனால தான் மணப்பாக்கம் கன்னிமா கும்பிடணும்லாம் சொல்லியிருக்கிறேன் இல்லைங்களா? அதை மூணுத்தையும் சேர்த்து கும்பிட்டதின் விளைவாக தான் அந்த ஃபோட்டோவில் அது காட்டுது. ஆனால் அதை வீடியோ எடுக்கலான்னு நான் பார்த்தேன். அது வீடியோ எடுக்கும்போது அது தெரியல. வீடியோ எடுக்கலான்னு நான் கையில் எடுத்து வீடியோ எடுத்தேனானா அது தெரிய மாட்டேங்குது. ஆனால் நான் வீடியோ எடுக்க வேணான்னு செல்லை வச்சுட்டுனானா அப்போ மட்டும் தெரியுது. சரி, அதை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுதுன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த மாதிரி உங்களுக்கு இப்போ நாளைக்கு பிரதோஷம். இதுக்கு முன்னாடி நான் சொன்னது எப்படா திங்கக்கிழமை வருதுன்னு காத்துன்னு இருக்கணும். அப்போ நான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன். இந்த 11 அதிகமாக நம்ம யூஸ் பண்ணணும். இந்த டெய்லியே கூட இந்த 11 11 11 நைட்டு 11 11 வரும்போது நம்ம வேண்டுதலை வைக்கலாம். கரெக்டாக அதை அலாரம் வச்சுன்னு பண்ணுறதை விட, உண்மையிலேயே அதை அலாரம் வச்சுன்னு பண்ணுறதை விட, நீ ஒரு தொடர்ந்து ஒரு 4-5 நாள் அதையே ஒரு எண்ணமாக வச்சு கவனிச்சிட்டியானா, ஒரு 5வது நாள்லேருந்து அதுவாகவே கரெக்டாக அந்த சமயம் நீ வேறு எதனா வேலையாக இருந்தால் கூட அது வந்து உனக்கு கரெக்டாக அந்த சமயம் காட்டிடும். அதுதான் பிரபஞ்சம் அந்த நம்பர்லாம் ஒரு கனெக்ஷனுக்கு இதுன்றதுக்கு சாட்சி. அதுலேயும் இந்த 11 11 ரொம்ப அற்புதத்துவமான ஒரு நம்பர் ஆகுதுன்றது இந்த வாரத்தில் தான் அது புரியுது. ஆனால் அதை நான் போன வருஷமே போன வருஷத்துக்கு முந்தின வருஷமே திங்கக்கிழமை இந்த மாதிரி பிரதோஷம் வந்தால் 11ன்ற இது சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ அந்த ஒவ்வொரு 11வது நாளும் போய் அந்த பிள்ளையாருக்கு பண்ணும்போது தான் அந்த நம்பருக்கு அவ்வளோ வேல்யூ வந்துருக்குது. அதை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணியிருக்கிறதுனால தான் அவ்வளோ வேல்யூ இருக்குதுன்னு புரிஞ்சு சாவித்திரி தேவியை கொடுத்துட்டு போச்சு கையில். கடைசி இது டே அன்னைக்கு, இந்த லாஸ்ட் டே ஆஃப் வந்து இது வந்து அன்னைக்கு 11th டே அன்னைக்கு வந்து அந்த சாவித்திரி தேவியை கையில் கொடுத்துட்டு போச்சு. அந்த சாவியை வீட்டிலேருந்து புரிய வச்சு எனக்கு அதை கொடுக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, அதே மாதிரி பிரதோஷம் பிரதோஷமும் நீங்கள் திங்கக்கிழமையை விட்டுடுங்க. ஒவ்வொரு பிரதோஷத்துக்குமே உங்களால் முடிஞ்சால் 3-4 மாடல் சொல்கிறேன் நான். இதில் எது உங்களுக்கு முடியுதோ அதை நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் நான் சொல்கிற விஷயம் கவனிச்சிக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு பிரதோஷத்துக்குமே அது உங்களுக்கு நீங்கள் கேட்ட ஒவ்வொரு வேண்டுதலாக நிறைவேற்றின்னு வர மாதிரியும் இருக்கலாம். இல்லை ஒவ்வொரு பிரதோஷத்துலேயுமே ஒரு ஆச்சரியமான விஷயங்களை உங்களுக்கு அது காட்டிக்கிட்டே வரலாம். ஏன்னா நம்ம 11 பிரதோஷங்கள் வைக்க போகிறோம். அந்த இடத்துல 11 கனெக்ட் பண்ண போகிறோம். 11 பிரதோஷங்கள் எப்படி வந்து 6 11 நாள்னு நான் அந்த பிள்ளையார்கிட்ட பண்ணும்போது அதுக்கு ஒரு சக்தி இருந்ததோ, அந்த மாதிரி நம்ம 11 நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒன்று சேர்த்தா 2 3 11வது பிரதோஷம் அப்படின்றது நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் அது இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த 11 கண்டினியூ ஆகிட்டுருக்கும். நீ அந்த லாஸ்ட்டு 11வது பிரதோஷம் முடிகிற வரைக்கும் உன் மைண்டில் அந்த 11ன்றதுல ட்ராவல் ஆகிட்டுருக்கும் ஆழ் மனசில். அந்த கவனத்தில் இருப்ப நீ. அதனால் அந்த 11 அப்படி கனெக்ட் ஆகுதுங்களா? அப்புறம் ஒவ்வொரு பிரதோஷத்துக்குமே காலையில் 11:11க்கு, அதுக்கப்புறம் இரவு 11:11க்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு பேப்பரில் சிவனோடு சம்மந்தப்பட்ட விஷயத்தினால அதில் விபூதி கொஞ்சம் வச்சுக்கிறது பெஸ்ட்டு. அந்த பேப்பரில் வேறு எந்த எழுத்துமோ புள்ளியோ கருப்பு புள்ளியோ கோடோ வேணாம். க்ளீன் ஒயிட் பேப்பரில் 11 11 சொல்லிட்டு நல்லா அடித்து அடித்து எழுதுறது அதெல்லாம் வேணாம். நல்லா ஒரு ஸ்கெட்ச் பெனில் நல்லா பட்டையாக முடிஞ்சால் ப்ளூ கலர் பெனில் போடுங்க. 11 11 அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கோங்க. ஒரு 11க்கும் இன்னொரு 11க்கும் இடையில் கேப் இருக்கட்டும். அந்த மாதிரி போட்டுக்கிட்டு அதில் அந்த பேப்பரில் விபூதி வச்சு மடிச்சுக்கோங்க. அதை உங்கள் கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் வேண்டுதலை அதில் எழுத வேணாம். 11 11 வைக்கிறீங்க, சிவனுக்காக எழுதுறீங்க. அதில் சிவனுக்காக நினச்சி, சிவன்னா நான் எப்பவுமே எப்படி சொல்லியிருக்கேன், நெத்தி பொட்டு நடுவில் இப்போ நான் போட்டிருக்கேன் தம்ப்நெயிலில், அது அப்படியே நெத்தி பொட்டுக்கு நடுவில் இருக்கிற மாதிரி கண்ணை மூடிக்கிட்டே யோசிக்கணும். அந்த பாம்பு, கழுத்தை சுற்றிய பாம்பு, ருத்ராட்சம், சூலம், தலையில் இருக்கின்ற ஜடாமுடி, அந்த புலித்தோல், அந்த இது கமண்டலம், காதில் இருக்கிற குண்டலம், நெற்றிக்கண், பிறை நிலா, இதுங்க எல்லாமே அந்த நெற்றி பொட்டு நடுவில் வச்சுக்கணும். அந்த கையில் 11 11 எழுதின பேப்பரில் விபூதியை வச்சுக்கிட்டு கையை மடிச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்து வடக்கு பார்த்தோ கிழக்கு பார்த்தோ உட்காந்து அந்த சிவனை அப்படியே அந்த நெத்தி பொட்டு நடுவில் வச்சுக்கிட்டு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு நீங்கள் 11 முறை சொல்லலாம். நீங்கள் கைவிட்டு கூட நீங்கள் அந்த ஒரு உங்கள் ஏதோ ஒரு கையில் நீங்கள் அந்த இதுவை மடித்து வச்சுக்கலாம் உள்ளங்கையில். இன்னொரு விரலில் நீங்கள் வந்து விரல் விட்டோ ஏதோ ஒன்று கூட 11 டைம்ஸ் நீங்கள் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சொல்கிறீங்க. அதே மாதிரி பிரபஞ்சத்தின் சாவி சாவித்ரி தேவியே போற்றி, பிரபஞ்சத்தின் சாவி சாவித்ரி தேவியே போற்றி அப்படின்னு 11 முறை. இங்கே இடத்துல வந்து சாவித்திரி, பிரபஞ்சத்தினுடைய தேவி சாவித்திரி தேவி இங்கே நம்ம இணைக்கிறோம். ஆனால் 11 முறை சொல்கிறோம். பிரபஞ்சத்தின் சாவி சாவித்திரி தேவியேன்னு சொல்கிறோம். ஆனால் அதை 11 முறை சொல்கிறோம். முதல்ல சிவனை, ஏன்னா பிரதோஷ நேரத்தில் நம்ம ஆரம்பிக்கிறதுனால சிவனை ஃபஸ்ட்டு சொல்லிவிடுங்க. அதுக்கப்புறம் பிரபஞ்சத்தின் தேவி சாவித்திரி தேவியேன்னு சொல்லிட்டு அதையும் 11 முறை சொல்லுங்கள். அப்புறம் சாவித்திரி தேவியை சொல்லும் போதும் உங்கள் கையில் அந்த 11 11 அந்த விபூதியும் இருக்கட்டும். சாவித்திரி தேவினா அப்போ குங்குமம் வச்சுக்கணுமா, மஞ்சள் வச்சுக்கணுமா, அதை பற்றியெல்லாம் யோசிக்க வேணாம். ஏன்னா நம்ம பிரதோஷத்தில் தான் நம்ம கான்சன்ட்ரேஷன் இருக்குது. ஆனால் பிரபஞ்சத்தினுடைய தேவியாக அந்த அம்மா இருக்கிறாங்க, பிரபஞ்சத்தினுடைய கடவுளாக அந்த அம்மா இருக்கிறாங்க. அந்த அம்மாவை பிரபஞ்சத்தினுடைய பூட்டு சாவியை திறப்பதற்கு ஒவ்வொரு சாமி கூடவும் ஒவ்வொரு சித்தர் கூடவும் நம்ம அந்த அம்மாவை சாவி மாதிரி யூஸ் பண்ண போகிறோம். அந்த அம்மாவை எந்த கடவுளை வணங்கும் போதும் எந்த சித்தரை வணங்கும் போதும் அந்த பிரபஞ்சத்தை திறக்கின்ற சாவியாக நம்ம அது கூட யூஸ் பண்ணுறோம். அப்படின்றதுனால அதை நீங்கள் அந்த மாதிரி அந்த அம்மாவை 11, ஆனால் அந்த அம்மா கும்பிடும்போது எப்படி சொல்லணும், பிரபஞ்சத்தின் சாவி சாவித்திரி தேவியே போற்றி அப்படின்னு 11 முறை, ஓம் நம சிவாய 11 முறை. அந்த அம்மாவை நினைக்கும் போது அந்த அம்மா இதுவை தான் நெத்தி பொட்டுக்கு நடுவில் நினைக்கணும். இவரை சொல்லும்போது சிவனை இந்த மாதிரி தான் சிவனை நெத்தி பொட்டுக்கு நடுவில் நினைக்கணும். அந்த ரெண்டுத்தையும் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேண்டுதலை, மெயின் வேண்டுதலை 11 முறை சொல்லுங்கள். வேலை கிடைக்கணுன்னா 11 முறை வேலை கிடைக்கணும், வேலை கிடைக்கணும். இல்லை பதவி உயர்வு கிடைக்கணும், பதவி உயர்வு கிடைக்கணும். இல்லை வீடு வாங்கணும், வீடு வாங்கணும். அதை 11 டைம்ஸ் சொல்லுங்கள் முக்கிய வேண்டுதலை இதை முடிச்சுட்டு. ஆனால் எப்போவுமே எந்த பூஜை பண்ணும்போதுமே உங்கள் எதிர்க்க பஞ்சபாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியும் ஒரு தீபமும் இருக்கணும். உங்கள் எதிர்க்கவே இந்த சிவன் படம், ஒரு அம்மன் படம் அதெல்லாம் இருந்தாலும் ஓகே. இந்த அம்மாவுக்காக நாங்கள் 3 பித்தளை சாவி சொல்லியிருந்தோம், அது யாராவது ரெடி பண்ணியிருந்தால் அதையும் அங்கே வச்சுக்கோங்க. இதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் நம்மளுக்கு தேவையெல்லாம் அந்த 11ன்ற நம்பரையும் இணைக்கிறோம், பிரபஞ்சத்தின் சாவி சாவித்ரி தேவியும் நம்ம இணைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் 11 பிரதோஷம், அது வளர்ப்பிறை பிரதோஷமோ தேய்பிறை பிரதோஷமோ லைனாக இருக்கணும். ஆனால் நடுவில் ஏதாவது தடங்கள், பீரியட்ஸோ இல்லை வேறு ஏதாவது விஷயங்களுக்காக போகிறது வந்திருந்தோ அப்போ அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு அந்த 11 கண்டினியூ ஆகணும். அப்போ உன் மைண்டுக்குள்ளே என்ன இருக்கும்னா, அந்த 11 போகிற வரைக்கும், எத்தனை 11th பிரதோஷம் வரைக்கும் வர வரைக்கும் உன் மைண்டில் 11ன்ற நம்பர் ட்ராவல் ஆகிட்டே இருக்கும். ஆனால் நீ காலையில் 11:11க்கு, நைட்டு 11:11க்கு நீ இந்த வேண்டுதல் அதே தான் அந்த ஒரு பொட்டலத்தை பண்ணதை இந்த முறை வச்சுக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் அந்த விபூதி பொட்டலம் 11 11ன்ற நம்பரை நீங்கள் எழுதிக்கிறது கூட, இன்னும் சொல்லப்போனால் அது கூட அந்த பேப்பருக்குள்ளே இல்லை, அந்த பேப்பருக்கு மடித்து குட்டி பொட்டலத்துக்கு மேலே ஒரு 11 ரூபா கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் அடுத்த பிரதோஷத்துக்கு நீங்கள் மறுபடியும் இன்னொரு பேப்பரில் 11 11 எழுதி உள்ள விபூதி வச்சு இன்னொரு 11 ரூபாவை கையில் வச்சுக்கிட்டு இதே மாதிரி சொல்லணும். இந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் டேட்டெல்லாம் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு டிக் போட்டுக்கிட்டே வாங்க. ஒரு பேப்பரில், ஒரு நோட்டில், பேக் சைடில் எங்கேயோ ஒரு முக்கியமான இடத்துல இல்லை கேலண்டரில் இந்த நீங்கள் ஆரம்பித்ததுலேருந்து 11வது பிரதோஷம் வரைக்கும் வச்சுட்டு ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் டிக் போட்டுக்கிட்டே வாங்க. இப்போ என்ன ஆகும்னா ஒவ்வொரு பிரதோஷமாக ஒரு அற்புதமான விஷயங்கள் நடக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுங்கள். நானும் தான் அதை நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன். அதுவும் திங்கக்கிழமையே வந்திருக்குது நாளைக்கு பிரதோஷன்றதுனால இந்த மாடல் நம்ம என்ன பண்ணுறோம் இதில் கடைசியாக என்ன பண்ணலான்னா எல்லாம் சேர்த்துட்டு பின்னாடி சிவன் கோயில் வாசப்படியில் இருக்கிற இந்த 11 ரூபாய் 11 ரூபாய் சேருது இல்லை 11 பிரதோஷத்துக்கு, அதை சிவன் கோயில் வாசப்படியில் இருக்கிற ஏழைகளுக்கு எடுத்து போயிட்டு அதை நம்ம கொடுத்துடலாம். உண்டியில் போடணும்னு நினைக்க வேணாம் நீங்கள். அதை உண்டியில் போடலான்னு நினைக்க வேணாம். அதை சிவன் கோயில் வாசப்படியில் இருக்கின்ற ஏழைகளுக்கு அதை 11 11ன்னு கரெக்டாக பிரித்து கூட கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதை அப்படியே மொத்தமாக எடுத்துன்னு போயிட்டு அங்கே எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அதை கொடுத்துடலாம். அது கடைசி பிரதோஷம் அன்றைக்கி அதை பண்ணிக்கலாம். இந்த 11 ரூபாய் 11 ரூபாய் வச்சு இதை தொடர்ந்து பண்ணும்போது நம்ம காலையில் 11, சாயந்தரம் நைட்டு 11ன்ற சமயத்தில் 2 முறை 11 11 யூஸ் பண்ணுறோம். அப்புறம் 11 ரூபான்றதுல ஒரு முறை 11 இது கனெக்ட் பண்ணுறோம். அப்புறம் அந்த பேப்பரில் 11 11 எழுதுறது மூலமாக இன்னொரு முறை கனெக்ட் பண்ணுறோம். அப்புறம் நம்ம 11 பிரதோஷம் அப்படின்ற விஷயத்தில் அது கனெக்ட் ஆகுது. அதை மாதிரி இத்தனை கனெக்ஷனை நம்ம அந்த 11 கூட கொடுத்து பண்ணும்போது அதனுடைய பவரு பயங்கரமாக இருக்கும். அது ஏற்கனவே கிடைச்ச அந்த சாட்சி தான் அந்த பிள்ளையாருக்கு போய் 11வது நாள் 11வது நாள் பண்ணதுடைய விஷயம். அப்போ நான் பிள்ளையாரோடு இணைச்சி பண்ண விஷயத்த இன்றைக்கி முருகரோடு இணைச்சி சாவித்திரி தேவி பண்ண விஷயத்த இப்போ சிவனோடு சேர்த்து அந்த 11ஐயும் அந்த சாவித்திரி தேவியும் பண்ணுறோம் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அதை நான் சொல்கிறேன். நான் முதல் முறை வீடியோவை 4-5 நாளாக போடும்போதே சொல்லிகிட்டே இருக்கேன். இந்த 11/11க்கு ரொம்ப 369 விட 11/11க்கு ஏதோ ஒரு மகா சக்தி இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதனால் இதை நான் சொன்னது நல்லா புரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு இது பண்ணுங்கள். என்னோடய சேனலை தயவு செஞ்சு கொஞ்சம் 2-3 பேருக்கு ஷேர் பண்ணுறது, அந்த ஆல் என்ற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறது, லைக் பட்டன் போடுறது, இதெல்லாம் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.